சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சத்தை மானியமாக அள்ளி கொடுக்கும் அரசு, விண்ணப்பிக்க அழைப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு விவசாயிகளின் விளைச்சலை அதிகரிக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி களை எடுக்கும் இயந்திரம் வாங்க எழுபது சதவீதம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் இதற்கு குதிரை திறனை பொறுத்து மானிய தொகை மாறுபடும். விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக விளைச்சல் அதிகரிக்கப்படுகிறது. அந்த வகையில் விவசாயிகள் களை எடுக்கும் இயந்திரம் வாங்க எழுபது சதவிகிதம் வரை மானியத்தை அரசானது வழங்கி வருகிறது. இது தொடர்பாக தமிழக அரசின் வேளாண்மை உழவர் நலத்துறை வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில், வேளாண் இயந்திரமயமாக்குதலுக்கான துணை இயக்க திட்டத்தின் கீழ் விசை களை எடுப்பான்கள் மானியத்தில் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டு குதிரை திறன் முதல் ஏழு புள்ளி ஐந்து குதிரை திறன் கொண்ட இயந்திரம் வாங்க தமிழக அரசானது அதிகபட்சமாக ஒன்று புள்ளி இருபது லட்சம் வரை மானியம் வழங்கி வருகிறது. ஏழு புள்ளி ஐந்து மற்றும் அதற்கும் மேல் குதிரை திறன் உள்ள இன்ஜினால் இயங்கக்கூடிய இயந்திரங்கள் வாங்க ஆதிதிராவிடர் பழங்குடியினர் பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு எழுபது சதவிகிதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வரையும், ஆதிதிராவிடர் பழங்குடியினர் அல்லாத இதர பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு அறுபது சதவிகிதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் ஒரு லட்சத்து இரண்டாயிரம் வரையும் மானியம் வழங்கப்படுகிறது. சிறு குறு பிரிவில் அல்லாத ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவிகிதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் எண்பத்தி ஐயாயிரம் வரையும் வழங்கப்படுகிறது. இதர விவசாயிகளுக்கு நாற்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து குதிரை திறன் முதல் ஏழு புள்ளி ஐந்து குதிரை திறனுக்கு கீழ் உள்ள இன்ஜினால் இயங்கக்கூடியது இயந்திரம் வாங்க ஆதிதிராவிடர் பழங்குடியினர் பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு எழுபது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ஒரு லட்சத்து ஐயாயிரம் வரையும், ஆதிதிராவிடர் பழங்குடியினர் அல்லாத இதர பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு அறுபது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக தொண்ணூறாயிரம் மானியம் வழங்கப்படுகிறது. சிறு குறு பிரிவில் அல்லாத ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் வரை மானியமும், இதர விவசாயிகளுக்கு நாற்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக அறுபதாயிரம் ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. இரண்டு குதிரை திறன் முதல் ஐந்து குதிரை திறனுக்கு கீழ் உள்ள இன்ஜினால் இயங்கக்கூடிய இயந்திரம் வாங்க ஆதி திராவிடர் பழங்குடியினர் பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு எழுபது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. ஆதி திராவிடர் பழங்குடியினர் அல்லாத இதர பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு அறுபது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டாயிரம் மானியமாக வழங்கப்படுகிறது. சிறு குறு பிரிவில் அல்லாத ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக நாற்பதாயிரம் வரையும், இதர விவசாயிகளுக்கு நாற்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரம் வரை மானியமானது வழங்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.